لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا. وقال النبي صلى الله عليه وسلم: لولا الهجرة لكنت امرأ من الأنصار، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் பாக்கியம் நிறைந்த இஸ்லாமிய புத்தாண்டினுடைய தொடக்க நாளாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தினுடைய தொடக்க நாளாக இது அமைந்திருக்கிறது. கடந்த வருடங்களில் நாட்களில் நாம் செய்த குற்றங்குறைகளை எல்லாம் கருணையுள்ள ரஹ்மான் மன்னித்து வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் எல்லா வகையிலும் செழுமையானதாக ஆக்கி அருள்வான். எல்லா வகையான பாக்கியங்களுக்கும் அல்லாஹ் காரணமாக்கி அருள்வான். மக்காவினுடைய வாழ்க்கைக்கு பின்னால் மேன்மையான சஹாபாக்களுக்கு மதீனா செழுமையாக அமைந்ததைப் போல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக ரீதியான வாழ்க்கையிலும் தீனுடைய வாழ்க்கையிலும் ஈமானிய வாழ்க்கையிலும் எல்லா நிலையிலும் அல்லாஹுடைய பொருத்தமும் அல்லாஹுடைய அருளையும் பெற்ற உன்னதமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்கி அருள்வான். சங்கைக்குரியவர்களே, இஸ்லாமிய புத்தாண்டினுடைய தொடக்கம் எதை அடிப்படையாக வைத்து செய்வது என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்யப்பட்ட நேரத்தில் அறிவின் சிகரம் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆலோசனையின் பிரகாரம் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து நாம் ஆண்டை தேர்வு செய்வோம் என்று சொன்னார். ஹிஜ்ரத் சாதாரணமானதல்ல. ஹிஜ்ரத் என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. ஹிஜ்ரத் என்பது ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை பெறுகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பையோ அவருடைய வஃபாத்தையோ பத்ரையோ மிஅராஜையோ அவருடைய நுபுவத்து வழங்கப்பட்ட நாளோ எல்லாவற்றையும் பரிசீலனை செய்தார்கள் சஹாபாக்கள். ஆனால் அவ்வளவுக்கு மத்தியிலே ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுத்தார்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து. ஏனென்று சொன்னால் அந்த ஹிஜ்ரத் என்பது எவ்வளவு பெரிய முக்கியத்துவம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஆமனு வலம் யுஹாஜிரு, யார் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்தார்களோ, மாலக்கும் மின் வலாயத்திஹிம் மின் ஷைஇன் ஹத்தா யுஹாஜிரு, ஹிஜ்ரத் செய்கின்ற வரை அவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். ஹிஜ்ரத் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது. ஹிஜ்ரத் என்பது ஃபர்லாக ஆக்கப்பட்டிருந்த காலம். பெருமக்களே, அல்லாஹ் உலகத்திலே ஹிதாயத்திற்காக நபிமார்களை அனுப்பி வைப்பான். அந்த நபிமார்கள் மார்க்கப்பணி ஹிதாயத்தையும் செய்வார்கள். அந்த சமூகம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோ கடுமையான நிலை எடுத்தாலோ அல்லாஹு தாலா இரண்டு காரியத்தில் ஒன்றை செய்வான். ஒன்று, அந்த சமூகத்தை அழித்து விடுவான், அல்லது அந்த நபி அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய வைப்பான். வேறு இடங்களுக்கு அல்லாஹ் நபி ஹிஜ்ரத் செய்ய வைப்பான். ஹதரத்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் அழிக்கப்பட்டது, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் அழிக்கப்பட்டது. இது மாதிரி பல நபிமாருடைய சமூகம். ஆனால் சில நபிமார்களை அல்லாஹு தஆலா ஹிஜ்ரத் செய்ய வைத்தான். ஹதரத்து சையதுனா இப்ராஹிம் கலீலுல்லாவை போல, ஹதரத்து மூசா கலீமுல்லாவை போல, சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய வைத்தான். பெருமக்களே, ஹிஜ்ரத்தினுடைய அந்த நிலைப்பாட்டில் அந்த ஹிஜ்ரத்தினுடைய விளைவுகள் என்பது சாதாரணமானது. மக்கமா நகரம் எவ்வளவு கடுமையான எதிர்ப்பு, ஏளனம், கேலி, வேதனை, அதனுடைய உச்சம். தங்களுக்கு தாயிஃப் அடைக்கலம் தரும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அங்கே சென்று பார்த்தார்கள். தாயிஃப் அடைக்கலம் தருவதாக இல்லை. அதற்கு பிறகுதான் மதீனா முனவ்வராவுடைய ஹிஜ்ரத் என்பது ஏற்பட்டது. மதீனா முனவ்வராவுடைய ஹிஜ்ரத், பொதுவாக ஹிஜ்ரத் என்று சொன்னாலே ஹிஜ்ரத் என்று சொன்னாலே குடிபெயர்தல், அகதியாக செல்லுதல், அவ்வளவுதான். இன்னொரு இடத்திற்கு தன்னுடைய நாட்டை, ஊரை எல்லாவற்றையும் தொடர்ந்து அகதியாக செல்லுதல். உலகத்தில் அகதியாக செல்பவர்களை பொறுத்தவரையிலே மன உளைச்சல், வேதனை. உலகத்திலே பொதுவாக அகதிகளுக்கு உண்டான நிலை அதுதான். அவர்கள் நாடு துறந்து அகதிகளாக சென்றால் தன்னுடைய சுயமரியாதை இழப்பார்கள், சுக வாழ்வு என்பது நீங்கும். ஒரு வகையில் கேவலமும் வேதனையும் அதாபும் தான் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்தால், ஒமை யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேறு எந்த நோக்கம் இல்லை.
அல்லாஹ் ரசூலுக்காக ஹிஜ்ரத் செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், அவர்களுக்கு விசாலமான இடத்தையும் செழுமையான வாழ்க்கையும் தந்தான் என்று சொல்றான். செழுமையான வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா தந்தான் என்று சொல்கிறான். ஹிஜ்ரத் இல்லை என்று சொன்னால் இஸ்லாம் ஒரு தத்துவமாக இருந்திருக்கும். இஸ்லாம் என்பது ஒரு தத்துவமாக சொல்லப்பட்டிருக்கும். இஸ்லாத்தில் அப்படி ஒரு கருத்து இருக்குது, இப்படி ஒரு கருத்து இருக்கு என்று தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் ஹிஜ்ரத்து தான் இஸ்லாத்தை நடைமுறையாக்கியது. இஸ்லாத்தை நடைமுறையாக்கியதே ஹிஜ்ரத் என்பதுதான். ஹிஜ்ரத்தினுடைய விளைவை சஹாபாக்கள் கண்ணியத்தை உணர்ந்திருந்த காரணத்தினால்தான் எல்லோரும் சேர்ந்து ஹிஜ்ரத்தை முடிவு செய்தார். ஹிஜ்ரத் என்பது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஹிஜ்ரத்துன்னு என்ன, ஊரை விட்டு திறந்து போறது தானே, எல்லாவற்றையும் விட்டு விட்டு அதை போய் பெருசா எடுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இதற்கு பின்னால் ஈமான் வலுவடைந்தது, இதற்கு பின்னால் இஸ்லாம் செழுமை அடைந்தது, இதற்கு பின்னால் எல்லா விதமான மேன்மைகளுக்கும் காரணமாக அவருடைய வாழ்வு அமைந்தது என்பதை பார்க்க. சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ஹிஜ்ரத்தினுடைய மகத்துவத்தை உணர்த்துவதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரடியாக அல்லது சைக்கினே அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகள் ஏராளம். ஹிஜ்ரத்தை தொடர்ந்து மக்கமா நகரத்திற்கு முன்னால் குபாவில் போய் தங்கியிருந்து மஸ்ஜிதிற்கு அடிக்கல் நாட்டினார்களே, அதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிக்கல் நாட்டியதை, குபாவுக்கு சென்று அடிக்கல் நாட்டிய அந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லும் பொழுது மின் அவ்வலி யௌமின் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆரம்ப நாள் என்று சொல்கிறான். அதுதான் ஆரம்ப நாள். இஸ்லாத்தினுடைய உயர்வுக்கும் ஈமானுடைய செழுமைக்கும் கண்ணியமான வாழ்க்கைக்கும் அவர்கள் பெற்ற எல்லா மேன்மைகளுக்கும் தொடக்க நாள். அக்கால பத்து வருஷம் கழிஞ்சு போச்சு. ஆனாலும் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே அதுதான் அவ்வளவு யோம் என்று சொல்கிறான். முதல் நாள், மேன்மைக்கான முதல் நாள், ஈமானின் வெற்றிக்கான முதல் நாள், செழுமையான வாழ்க்கைக்கான முதல் நாள். அதே போல குர்ஆனிலே அல்லாஹு தாலா எங்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்கிறானோ, அந்த ஆயத்தை குறிச்சு கண்ணை மூடிட்டு நீங்க இது மதீனால இறங்கியதுன்னு சொல்லிடலாம். என்ன, மக்காவில் இறங்கிய ஆயத்துக்களை எல்லாம் யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, ஜனங்களே என்றுதான் அல்லாஹ் கூப்பிட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே என்று அல்லாஹு தாலா சொன்னது மதீனா போன பிறகுதான். அப்படியானால் ஈமானுடைய செழுமைக்கும் உன்னதமான வாழ்க்கைக்கும் தொடக்க நாளாக, அதனுடைய முதன்மையான நாளாக அமைந்திருந்தது ஹிஜ்ரத் என்பதுதான் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டினார். அருமையான பெருமக்களே, எனவே ஹிஜ்ரத் என்பது சாதாரணமானது அல்ல. அவருடைய வாழ்க்கையில் எல்லா விதமான இழிவுக்கும் அது முடிவான நாள், எல்லா விதமான வெற்றிக்கும் தொடக்க நாள்.
குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா பத்ரை பற்றி சொல்லும் பொழுது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நாள் ஃபுர்கான் என்று சொல்வான். அது மாதிரி இதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஃபாரூக் என்று பெயர், ஃபாரூக் என்று பெயர். உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல சஹாபி கேட்கிறாங்க, உங்களுக்கு எப்போ ஃபாரூக்குன்னு பேர் வந்துச்சு, யாரால் அந்த பெயர் சொல்லப்பட்டதுன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, மக்காவில் அதற்கு அர்க்கம் ரலியல்லாஹுடைய வீட்டுல ரகசியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க சஹாபாக்கள். அந்த நேரத்தில் நான் என்னுடைய உடல் வலிமை, மக்களுக்கு என்னிடத்தில் இருந்த பெயர், உமர் என்றாலே நடுங்கக்கூடிய அளவில் இருந்த நிலையிலே இவங்களை ஒரு பயங்காட்டுவோம் அப்படிங்கிறது தான் வாழ் உரிமை கொண்டு நான் சென்றேன். அங்கே பிலால் அல்லாஹ் தஆலா போன்ற இப்படிப்பட்ட சாதாரண நிலையில் இருந்த சஹாபாக்கள்லாம் ஒதுங்கினார்கள். ஹம்சா ரலியல்லாஹு சொன்னாங்க, நாயகமே, தட்டுவதை பார்த்தால் உமரதை போல் தெரிகிறது, நான் அவரை கணிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்க ஒதுங்க, நான் சொல்றேன், நீங்க ஒதுங்க. உமர் அல்லாஹ் தஆலா உள்ள வந்த உடனே சொல்லாதுல ஒரு பிடி பிடிச்சாங்க. என்ன உமரே, இன்னும் திருந்துவதற்கு உங்களுக்கு நேரம் வரவில்லையான்னு கேட்டான். அவ்வளவுதான். உமருடைய உள்ளத்தில் ஈமானிய அந்த உணர்வு ஏற்பட்டு விட்டது. நீங்கள் சத்தியத்தில், நாம் சத்தியத்தில் இல்லையான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல உமர் அல்லாஹ் தஆலா. நாம உண்மையில தான் இருக்கிறோம், சத்தியத்தில் தான் இருக்கிறோம்னா கண்டிப்பா. அப்ப ஏன் மறைக்கணும்னு கேட்டாங்க. ஏன் மறைக்க வேண்டும்? வாருங்கள், இஸ்லாத்தை பகிரங்கமா சொல்வோம் என்று சிங்கங்களாக பெறப்பட்டார்கள் அதற்கு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும். மக்காவிலே காபாவிலே போய் நின்று ஜமாத்தாக தொழுது இஸ்லாத்தை பகிரங்கமாக ஆக்கியது. அல்லாஹ் குர்ஆனிலே யா அய்யுஹன் நபி ஹஸ்புக்கல்லாஹ், நபியே போதும், நீங்களும் உங்களோட ஈமான் கொண்டவர்கள், இஸ்லாத்தை பகிரங்கமா சொல்லுங்கிற மாதிரி கருத்துல அல்லாஹ் சொன்னான். அந்த புனிதமான இடத்திற்கு சென்ற அந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு, உங்களுக்கு உமர் என்பது மாத்திரமல்ல, நீங்கள் ஃபாரூக் என்று பெயர் வைத்தார். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஆற்றல் உள்ளவர் என்று பெயர் வைத்தார். அந்த ஃபாரூக் சொல்கிறார்கள், அந்த ஃபாரூக் ஏன் நான் ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுத்தேன்? கலீஃபாவாக இருக்கும் பொழுது பலர் ஆலோசனை சொன்ன நேரத்தில் வேறு எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுப்பதை விட ஹிஜ்ரத்தை ஆண்டின் தொடக்கமாய் ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னால், ஃபைனல் ஹிஜ்ரத்த துஃபர்ரிகு பைனல் ஹக்கி வல் பாத்தில். ஃபைனல் ஹிஜ்ரத் அவங்க சொல்கிறார்கள், ஹிஜ்ரத் என்பதுதான் ஃபைனல் ஹிஜ்ரத்த, ஹிஜ்ரத் என்பதுதான் அதுதான் யுஃபர்ரிகு பைனல் ஹக்கி வல் பாத்தில், ஹக்குக்கும் பாத்திலுக்கும் மத்தியில் பிரித்து காட்டக்கூடியது.
ஃபாரூக்கினால் ஃபாரூக் என்று பெயர் சொல்லப்பட்ட இடம் ஹிஜ்ரத். எனவே சத்தியம் எது, அசத்தியம் எது என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டிய ஒரு உன்னதமான செயல்பாட்டின் தொடக்கம் தான் ஹிஜ்ரத். இந்த உலகத்துல வருஷங்களுக்கு மாதங்களுக்கு பெயர் வைப்பதெல்லாம் ஏதோ விளையாட்டா பல வச்சிருப்பாங்க. சைனர்கள்லாம் பன்னெண்டு பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னெண்டு விலங்குகள் பெயரை வைப்பார்கள். இது நாய் ஆண்டுன்னு சொல்லுவாங்களாம் இந்த வருஷத்துக்கு, இது பூனை ஆண்டுன்னு சொல்லுவாங்க, பல்லி ஆண்டு, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படி விளையாட்டாக வைக்கப்பட்ட ஒன்று அல்ல, இது வரலாறு, இது உன்னதம், இது மகோன்னதம், வெற்றியினுடைய ஒரு நிலைப்பாடு, அதனுடைய தொடக்கம் பெருமக்கள். எனவே நாம ரப்பிட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், முஸ்லிம் உலகம் சோதனையில் இருக்கிறது ரப்பே, முஸ்லிம் உலகம் பல்வேறு சோதனைகளில் இருக்கிறது ரப்பே. பலஸ்தீனத்திலே, உலகத்தினுடைய பல பாகங்களிலே இந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த ஹிஜரத்தை பிறக்க வைத்து தந்திருக்கிறாய். எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சிரமங்களும் நீக்கி தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, உலக அளவிலான அந்த நல்ல மாற்றங்களுக்கும் செழுமைக்கும் அல்லாஹுவே இந்த ஹிஜரத்தை நீ காரணமாக்கி வை என்று வாசி. ஏனென்றால் ஹிஜரத் அப்படிப்பட்ட செழுமைக்கு காரணமான ஹிஜரத்துல முஹாஜிர்களுடைய தியாகம், சுப்ஹானல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு. ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்தால் தீனின் அடித்தளங்கள் அவர்கள். இஸ்லாம் என்பது ஒரு கட்டடம் என்றால் அதற்கு அடித்தளம் மேன்மை மிக்க முஹாஜிர்களும் அன்சாரிகளும். அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டி சொல்கிறானே, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்திவிட்ட அந்த நன்மக்கள், மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிர்கள் அன்சாரி. அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றான். என்ன அந்த ஹிஜ்ரத்தினுடைய ஹிஜ்ரத்தை செய்த முஹாஜிர்களும் உதவியாளர்களாக இருந்த அன்சாரிகளும் உலக வரலாற்றில் அவர்களுக்கு தனித்த இடம் இருக்கிறது பெருமக்கள். நாம் அவங்களெல்லாம் எந்த காலத்திலையும் மறந்துடக்கூடாது. அவங்களை விட்டு தீன் என்பது இல்லை. நம்முடைய தீன் உயர்வதற்கு அந்த பெருமக்களை போல் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். பையன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்து பிஹி, உங்களை போல் அவர்கள் ஈமான் கொண்டால் ஹிதாயத்தை பெற்றுட்டாங்கன்னு சொல்றான். அப்படிப்பட்ட ஹிதாயத்தின் முன்னோடிகளான அந்த முஹாஜிர்கள் அன்சாரிகள் ஒவ்வொருவருடைய வரலாறு. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் செய்தாங்க, குடும்பத்தை கூப்பிட்டுட்டு குடும்பத்தை கூப்பிட்டு கொண்டு. சல்லாசனுடைய ஹிஜ்ரத் ஒரு குடும்பத்தை கூப்பிட்டுட்டு அல்ல, சஹாபியத்தான பெண்களும் சரி ஆண்களும் சரி ஹிஜ்ரத் செய்தார். ஒவ்வொருவருடைய ஹிஜ்ரத்தும் தனித்த வரலாறு, வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய உன்னதமான ஒரு நிகழ்வுகள் ஒவ்வொருவருடைய ஹிஜ்ரத். யாரை சொல்வது யாரை விடுவது பெருமக்களை. ஆரம்ப முஹாஜிர்களில் சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களைப் போல அவ்வளவு சுஃபராஇல் இஸ்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னாலேயே மதீனா முனவ்வராவிற்கு ஹிஜ்ரத் சென்று அந்த மக்களை எல்லாம் ஈமான் உள்ளவர்களாக ஆக்கினார்.
இஸ்லாம் நுழையாத வீடு இல்லை என்று ஆக்கி வைத்தவர்கள் அத்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு. முக்ரி என்று பெயர், ஓதி கொடுப்பவர்கள், எல்லோரையும் மார்க்கம் தெரிந்தவர்களாய் ஈமானோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. தலஅல் பத்ரு அலைனா, எல்லோரும் சேர்ந்து வரவேற்கிறார். ஊருக்கு வெளியிலே சென்று நபி அவர்களை அவ்வளவு பேரும் ஈமான் கொண்ட நிலையிலே, உலகத்திலே எல்லா இடத்திலேயும் ஈமான் இல்லாத இடத்திலேயும் இவங்க போய் வேலை செய்வாங்க. ஆனால் கண்ணியமிக்க முஹாஜிர்களான அந்த முஹாஜிர்களுடைய நிலை தியாகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா மதீனாவை இஸ்லாம் ஆக்கிட்டாங்க. அந்த பூமிக்கு வந்தார். பெருமக்களே, ஆரம்ப முஹாஜிரான சையதுனா முஸ்அப் சொல்லுங்க ரலியல்லாஹு அன்ஹு, ஆரம்ப முஹாஜிர் இந்த தீனுக்காக ஈமானுடைய உணர்வை, மார்க்க பக்தியை, இறை அச்சத்தை மதீனாவில் புகட்டி அவர்களை எல்லாம் முஸ்லிம்களாக ஆக்கி வைத்ததிலே முன்னோடியானவர் அதற்கு சையதுனா முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா. முஸ்அப் ரலியல்லாஹுடைய வரலாறை கண்ணீர் சிந்தாமல் படிக்க முடியாது, கண்ணீர் சிந்தாமல் படிக்க இயலாது. பெரும்பணக்காரர், உயர்தரமான அத்தனை வாசனை திரவியம் போடக்கூடியவர், உயர்தரமான வாசனைக்கு சொந்தக்காரர். உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டு கிடக்கிறார்கள். தலையை மூடினால் கால்பாக வெளியிலே தெரிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடவைத்தவர்கள், காலை மூடினால் தலைவாகம் தெரிகிறது. தீனுக்காக அவ்வளவு செய்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை மூடிவிட்டு காலிலே இலை இலைகளை கொண்டு அதை மூடி வையுங்கள் சொன்னார். பெருமக்களே, அவங்களுடைய தியாகம் என்பல் என்பதெல்லாம் சாதாரணமான முதல் முஹாஜிர்களிலே முன்னோடிகளிலே உள்ளவர் அது செய்தனா முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே போல முஹாஜிர்களிலே சொத்து முழுவதையும் அல்லாஹ்வுக்காக எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு வழங்கி விட்டேன், தந்து விட்டேன், என்ன விட்டுருங்கன்னு ஹிஜ்ரத் போனாங்க. என்னன்னா அவங்க விஷயத்துல ஆயத்தெல்லாம் இறக்கிட்டான். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால சோபனம் சொன்னாங்க, ரபிஹ சுஹைப், ரபிஹ சுஹைப், சுஹைப் லாபத்தை லாபம் அடைந்து விட்டார், தன்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை பெற்று விட்டார், சொத்து முழுவதையும் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு போனவர்கள் சையதுனா சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரத்திலே. அது மாதிரி ரகசியமாக ஹிஜ்ரத் செய்த நிலையிலே பகிரங்கமாக ஹிஜ்ரத் செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர். ஹிஜ்ரத்துல நாலு ஹலீஃபாக்களுக்குமே தொடர்பு இருக்குது. ஹிஜ்ரத்தின் பெயர் வச்சவங்க, ஹிஜ்ரத்து பெயரை தேர்ந்தெடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹிஜ்ரத்தோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தவர்கள் சித்தீக்குல் அக்பர் அவர்கள். ஹிஜ்ரத்தின் பெயர் வைத்தவர்கள், பகிரங்க ஹிஜ்ரத் செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்பமாக மதீனாவிற்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் அனுப்பி வைக்கப்பட்டு அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள் சையதுனா உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். தான் ஹிஜ்ரத் புறப்படுகின்ற நேரத்தில் தன்னுடைய அமானிதங்களை எல்லாம் மக்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு என்னோடு ஹிஜ்ரத் வந்து சேருங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூலால் கட்டளையிடப்பட்டவர்கள் இதற்கு அலிநாயகம் அவர்கள். நாலு ஹலீஃபாக்களுக்கும் தொடர்ந்து இருக்குது ஹிஜ்ரத். எல்லாவற்றையும் திறந்து செல்கிறார்கள். சையதுனா சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பகிரங்கமாக அறிவித்து விட்டு யாராவது தன்னுடைய தான் தன்னுடைய குழந்தையை அனாதையாக்க வேண்டும் என்று நினைத்தால் வாருங்கள், பகிரங்கமா வாருங்கள், அவ்வளவு பகிரங்கமா அறிவிச்சுட்டு ஹிஜ்ரத் போனவங்க வீரரான தீரரான ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. ஒவ்வொருவருடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில ஒரு பெண்மணியினுடைய வரலாறை சொல்வான். உம்மு குல்சூம் பின்த் உக்பத் பின் அபி முஈத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுடைய ஹிஜ்ரத் வித்தியாசம். தன்னந்தனியா ஹிஜ்ரத் போனாங்க. ஒரு பெண்மணி தன்னந்தனியாக சென்றார்கள். மக்காவிலிருந்து நடந்தே சென்றார்கள். ஹிஜ்ரத் போனவங்க பயணத்துல போயிருக்கிறாங்க, கூட்டா போயிருக்கிறாங்க. ஆனால் தன்னந்தனியாய் நடந்தே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பெண்மணிதான் அன்னை உம்மு குல்சூம் பின்த் உக்பத் பின் அபி முஈத். மக்காவினுடைய கடும் எதிரிகளில் ஒருவரான உக்பத் பின் அபி முஈத்தினுடைய மகள் ஹதரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அவர். இப்படி ஒவ்வொருவருடைய ஹிஜ்ரத்தும் வரலாற்று சிறப்பு மிக்கது, மேன்மை மிக்கது. பெருமக்களே, அன்சாரிகளுடைய தியாகம் சுல்லாவே சொல்லுவாங்க, ஹிஜ்ரத்துக்காக தான் நான் மக்கால பிறந்தேன், இல்லைன்னு நான் மதீனா தான் பிறந்திருப்பேன்னு சொன்னாங்க. லவ்லல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரா இல்லை என்று சொன்னார், லகுன்து இம்ரா மினல் அன்சார், நான் ஒரு அன்சாரியாகத்தான் உலகத்தில் வந்திருப்பேன் சொன்னார். அன்சாரிகளுடைய தியாகம். அல்லாஹ் மர்ஹமில் அன்சார் வ அப்னாயில் அன்சார் வ அப்னாயி அப்னாயில் அன்சார். யா அல்லாஹ், அன்சாரிகளுக்கு நீ கருணை செய் ரஹ்மானே, உன்னுடைய மக்களுக்கும் சந்ததி சந்ததிக்கு கருணை செய்து துஆ செய்தான். என்ன உலகத்தில் அப்படி ஒரு உதவி இதுவரை யாராலும் எந்த ஒரு நிலையிலும் செய்யப்படாத அளவுக்கு உண்டான மகத்தான உதவியை இந்த உம்மத்திற்கும் தீனுக்கும் செய்தவர்கள் சங்கை மிக்க அன்சாரிகள். உதவியாளர்கள் பெயர் பெற்றாங்கன்னா முழு தகுதி உள்ளவர்கள் அன்சாரி. பெருமக்களே, மதீனாவை நோக்கி சல்லா சலமை திருப்பியவர்களே அன்சாரிகள் தான். ஆம், சல்லா சலமுக்கு ஐம்பது வயசு, ஐம்பது வயது சல்லா சலமுக்கு. மக்காவிலே கடுமையான எதிர்நிலை.
தாங்க முடியாத சோதனை. இந்த நிலையில்தான் மதீனாவிலிருந்து அந்த நேரத்தில் ஹஜ்ஜிக்காக அல்லது வேறு வேறு நோக்கங்களுக்காக மதீனாவுக்கு மக்காவுக்கு பல பேர் வருவாங்க. மதீனாவிலிருந்து ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு கூட்டம் மக்காவுக்கு வந்தது. எதுக்காக வந்தாங்கன்னு சொன்னா வரலாறுகளை தெரிஞ்சு வச்சிருக்கணும் நம்ம. அவுஸ் ஹசரஜ் என்ற மதீனாவிலே உள்ள பிரபலமான அந்த ரெண்டு கோத்திரத்தார் சண்டையிட்டுக் கொண்டு மிகப்பெரிய கடுமையான அழிவு அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. எனவே எங்களுக்கு மத்தியில ஒரு சமாதானம் செய்வதற்கோ பேச்சுவார்த்தை நடத்தியதை சரி செய்வதற்கோ வாருங்கள் என்று மக்காவிற்கு வந்து மக்காவின் தலைவர்கள் ஒருவரான உத்துபாவை கூப்பிட வந்தான். அவன் இஸ்லாமிய விரோதி. நாங்களே இங்க ஏற்கனவே ஒரு பிரச்சனையில முழிக்க முழிக்கிறோம். நாங்களே முகம்மது என்ற ஒருவர் அவர் இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை சொல்லி இருக்கிறார், அவருடைய இதுல இருந்து நாங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இப்ப அங்க மதீனாவுக்கு வந்து சமாதானம் செய்யற அளவுக்கு உண்டான நிலையில நான் இல்லை, நீங்க போங்க பாத்துக்கலாம்னு சொன்னாங்க. அந்த நிலையில் தான் இந்த ஆறு பேரை சந்திக்கிறாங்க. சல்லாசல் சல்லாசலம் சந்திச்ச உடனே தான் அந்த ஆறு பேரில் ஒருவர் செய்தனா அஸ்ஸஅத் இப்னு ஸுராரா ரலியல்லாஹு தஆலா. மதீனாவின் மணிவிளக்கு, தீனின் சுடரை மதீனாவில் ஏற்றுவதற்கு காரணமானவர்களில் ஒருவர் செய்தனா அஸ்ஸஅத் ரலியல்லாஹு தஆலா. முதல் ஜும்ஆவை நடத்தி வரும் அவர்தான். உலகத்தில் ஜும்ஆவை நடத்தி வரும் அவர்கள் தான். இந்த அஸ்ஸஅத் இப்னு ஸுராராவுக்கு ஒரு பொறி தட்டுச்சு. அடிக்கடி இந்த வேதக்காரர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்களே, கடைசி நபி அவர்கள் உலகத்திற்கு வர இருக்கிறார்கள், அவங்க வரட்டும், அவங்களோட சேர்ந்துட்டாங்க, அவங்கள விடமாட்டோம்னு சொன்னாங்களே என்று ஒரு பொறி தட்டியது. அந்த நேரத்தில் உடன் வந்தவர்களிடத்தில் சொன்னார், இவங்களுடைய சொல்ற அடையாளங்களை எல்லாம் பார்த்து அந்த கடைசி நபி மாதிரி தெரிகிறது, நாம அவங்களுடைய கரம் பற்றி பைய செய்வோம், ஈமான் கொள்வோம். நாம வேற வேலையா வந்திருக்கோம், இன்னொரு தடவை பாப்போன்ட்டாங்க மத்தவங்க எல்லாம். நாம இப்ப ஒரு வேற ஒரு வேலையால வந்திருக்கிறோம், இன்னொரு தடவை பாப்போம்னு சொன்னாங்க. தாமதிக்க இயலாதுன்னு சொல்லி முதன் முதலாக அவ்வளவு பாய் அல் இஸ்லாம் ஸல்லல்லாஹு கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அதில் செய்த அஸ்அத் இப்னு ஸுராரா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அஸ்அத் இப்னு ஸுராரா ஆறு பேர் அவங்க போய் அங்க போய் சொல்லி அடுத்த வருஷம் பன்னெண்டு பேர் வந்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் எழுபத்தஞ்சு பேர் வந்தாங்க. வந்தவர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசமான தனி வரலாற்றுக்கு சொந்தக்காரர். இந்த வந்தவர்களிலே ஒவ்வொருவரும். அதிலே நசீவான் ஒரு பெண்மணி, ஆண்கள் அவ்வளவு இருப்பதை போல பெண்களிலேயும் அப்படித்தான். உம்மு அம்மாரா என்று பட்ட பெயர் சொல்லக்கூடிய நசீபா என்று ஒரு பெண்மணி ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க வாங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம், யாரும் உங்களை வந்து எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு சொன்னாங்க.
உறுதுணையாக இருந்தாங்க. உஹது யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் அவ்வளவு சூழ்ந்து விட்டார்கள், சூழ்ந்து விட்டார்கள். நாங்கள் நபியிடத்தில் பையச் செய்திருக்கிறோம் அவர்களை பாதுகாப்பதாக என்று சொல்லி அன்னை உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி எந்த விதமான அம்பு வந்தாலும் அவர்களை நோக்கி வந்தால் தன் மீது தாங்கிக் கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மல்தஃபத்து யமீனம் வ ஷிமாலா, வலப்புறம் இடப்புறம் எங்கு திரும்பினாலும் அவர்களைத்தான் பார்க்கிறேன்னு சொன்னாங்க. உம்மு அம்மாராவை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. உங்க மேனியிலிருந்து அந்த அம்பு தைத்து ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒத்தமு என் சுபமின்னா ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏராளமான காயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகனாரை அழைத்தார். தாயை கவனிங்க, உங்களுடைய ரத்தத்திற்கு கட்டு போடுங்கள் என்று சொல்கிறார். இந்த சத்தத்தை கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய இந்த சத்தத்தை உம்மு அம்மாரா கேட்டாங்க. இந்த கேட்ட உடனே ஸல்லல்லாஹு சத்தத்தை கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய ரசூலின்பால் திரும்பி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ அன் நுராஃபிகக ஃபில் ஜன்னah. ஒரு ஆசைதான் எங்களுக்கு நாயகம், ஒரே ஒரு கோரிக்கை தான் நாயகமே, நாங்கெல்லாம் சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. உதுஉல்லாஹ அன் நுரா அல்லாஹும்ம ஜஅல்னி. அல்லாஹ்வுடைய ரசூல் கையேந்திட்டாங்க உடனே, யா அல்லாஹ் இவர்களை எல்லாம் சொர்க்கத்தில் என்னோடு சேர்த்து வைன்னு சொன்னாங்க. போதும் நாயகமே, எங்களுக்கு இது போதும்னு சொன்னாங்க. பெருமக்களே, அந்த அன்சாரிகளுடைய தியாகம் என்பது சாதாரணமானது அல்ல. இந்த அன்சாரிகளுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய வரலாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ வைத்தவர்களிலே செய்தனா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா. உலகத்துல இஸ்லாமிய வரலாற்றில் சில பிரசங்கத்தை முக்கியமானதாக எடுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாஇல் செய்த பிரசங்கம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான நேரத்தில் சித்தீக்குல் அக்பர் செய்த பிரசங்கம், அது மாதிரி பத்ருக்கு செல்கின்ற நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா செய்த பிரசங்கம் இருக்கிறதே, வரலாற்றில் தனித்துவம் பெற்றது பெருமக்கள். அப்படிப்பட்ட ஒரு தியாகங்களுக்கு பின்னால் இஸ்லாம் செழுமை அடைந்தது, வளர்ந்து ஓங்கியது, உன்னதத்தை பெற்றது. எனவேதான் அந்த ஹிஜ்ரத்தை இதனுடைய பெயராக ஆண்டின் தொடக்கமாக வைத்தார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முஹாஜிர்கள் அன்சாரிகளுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்வாக்கி அருள்வானா, அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் அந்தஸ்துள்ளதாக ஆக்கி அருள்வானா. இந்த நன்மக்களோடு நாமும் சொர்க்கத்தில் ஒன்றிணைந்து இருப்பதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானா. அவர்களைப் போல் அல்லாஹ் நமக்கு ஈமானை தந்தருள்வானா. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா விதமான சிரமங்களும் நீங்கி, கஷ்டங்களும் நீங்கி, எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி, எல்லா விதமான செழுமையும் உயர்வும் கண்ணியமும் ஈமானிய மார்க்க பற்றும் அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய முஹப்பத்தும் எல்லாம் நிறைந்திருப்பதற்கு பிறக்கும் இந்த புத்தாண்டை அல்லாஹ் காரணமாக்கி வைத்தருள்வானாக என்று சொல்லி புத்தாண்டினுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.